சகோதரர்களே, எந்த அமல் அதை ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த பிரகாரம் நாம் செய்வோமோ அப்ப அதுக்கு இபாதத்துடைய கூலி. அது இல்லாமல் மனிதன் வாழ்க்கை பூராக ஏனைய அந்நியவர்களை போல தன்னுடைய தேவைகளை வளமையாக நிறைவேற்றிக் கொண்டே இருக்கிறான். முஸ்லீமாக இருப்பார், ஆனா இபாதத்துடைய கூலி கிடைக்காது. எந்த அளவென்றால் ஃபுகஹாக்கள் தெளிவுபடுத்திருக்கிறாங்க, திருமணம் என்பது அது நபியுடைய சுன்னத். அந்த சுன்னத்தை நிறைவேற்றும் பொழுது கூட அவருடைய உள்ளத்தில் வர வேண்டிய நீயத் என்ன தெரியுமா? ஹதரத் ரசூலுல்லாஹ்வுடைய அந்த சுன்னத்தை பின்பற்றுவதற்காகத்தான் நான் திருமணம் முடிக்கிறேன் என்ற அந்த நீயத்து வரலை என்றா அவனுடைய திருமணம் கூட இபாதத்தாக மாறாது. அது கூட நபியுடைய சுன்னத்தான அமலாக மாறாது. சகோதரர்களே, அதுக்கே அவ்வாறண்டா அன்றாடம் நாம் செய்யக்கூடிய ஏராளமான விடயம் அதை இபாதத்தாக மாற்றுவதா ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த விதத்தில் எங்களுடைய வாழ்க்கை. எப்ப அந்த அமல் நபி அவர்கள் செஞ்ச மாதிரி செய்வோமோ அதுக்கு இபாதத்துடைய கூலி அல்லாஹ் பரிசுத்தவாதியாக மாற்றுவதற்குரிய வாக்களிப்பு அல்லாஹ் தந்திருக்கிறான். சகோதரர்களே, அதனால ஹதீஸ்களை எடுத்து பார்க்கலாம். அபூதாவூத் ஷரீஃபுடைய ரிவாயத் தெளிவுபடுத்துது, ஒரு மனிதர் சாப்பிட்டதற்கு பின்னாலே ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதக்கூடிய துஆ, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்அமனி ஹாதா, யா அல்லாஹ் இந்த உணவை தந்த உனக்கே நான் புகழுகிறேன் என்று அல்லாஹ் புகழ்றது. சொன்னாங்க நபி அவர்கள், முன்போன முழு சிறிய பாவத்தையும் அல்லாஹ் மன்னிப்பார். ஒரு மனிதர் ஆடை அணிகிறார், நபி அவர்கள் ஓதின துஆ அல்ஹம்துலில்லாஹி அல்லதி கசானி ஹாதா, திர்மிதி ஷரீஃபுடைய ரிவாயத், அதே அபூதாவூதுடைய ரிவாயத் அறிவிக்கக்கூடிய முஆத் இப்னு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆடை அணிந்ததற்கு பின்னாலே ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதின துஆவை ஓதுறாரா, அவருடைய முந்தைய முழு பாவத்தையும் அல்லாஹ் மன்னிக்கிறார். சகோதரர்களே, இவ்வாறு ஒவ்வொரு ஒவ்வொரு அமலுக்கும் அது இபாதத்துடைய கூலியாக கருதப்பட்டு அதற்குரிய பாவமன்னிப்புடைய வஅதாவை அல்லாஹ் தருகிறான். எப்ப என்றா வளமையான செயல் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சது மாதிரி செய்வோம் என்றார். இவ்வாறு ஏராளமான இபாதத் இருக்கிறது. அதை ஒரு புறம் வைத்து நாம் பழமையாக இபாதத் என்று செய்யக்கூடிய அமல்களை எடுத்து பார்க்கலாம். எங்களுடைய எல்லா அமல்களுக்கும் என்ன வாக்கு? சகோதரர்களே, எல்லா அமல்களும் எங்களோட பாவத்தை பரிசுத்தப்படுத்துவதற்கு தான். அன்றாடம் நாம் எத்தனை தடவை தொழுகிறோம்? கடமையான ஐந்து நேர தொழுகையை நிறைவேற்றது, இதோடு சம்பந்தப்பட்ட அனைத்து அமல்களும் சகோதரர்களே, வுது செய்தாரா? வுது எடுத்ததுக்கு பின்னால் துஆ ஓதுறாரா? மஸ்ஜிதுக்கு நடந்து வருகிறாரா? மஸ்ஜிதுக்கு வந்து மஸ்ஜிதுக்குள்ள உட்கார்ந்து தொழுகை எதிர்பார்க்கிறாரா? சகோதரர்களே, இது அனைத்துடைய ஹதீஸை எடுத்து பார்த்தா ஒவ்வொரு ஹதீஸுக்கும் அல்லாஹ் பாவ மன்னிப்பை தான் வாக்களித்திருக்கிறார். அதாவது ரசூலுல்லாஹி தெளிவுபடுத்தினார். சகோதரர்களே, உதாரணமாக முஸ்லிம் ஷரீஃபுடைய ரிவாயத் அம்ர் இப்னு அபஸா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க, ஒரு மனிதர் எத்தனை தடவை ஒரு நாளைக்கு உது எடுத்துகிறார். அவர் உது எடுத்துகிறார் தொழுகைக்கு, அவருடைய முகத்தை கழுவுகிறார், தாடியினுடைய அடியினால தண்ணீர் வடியுது. அல்லாஹ் முகத்தினால் நடந்த முழு சிறிய வார்த்தையை மன்னிக்கிறார். கையை கழுவுகிறார், நகத்தின் அடியினால தண்ணீர் வடியுது. அந்த கையை கழுவி முடிக்கும் பொழுது அவருடைய கையினால நடந்த முழு பாவத்தையும் அல்லாஹ் மன்னிக்கிறான். சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒவ்வொரு உறுப்பும் கழுவப்பட்டு கழுவப்பட்டு அந்த தண்ணீர் வடியும் பொழுது அந்தந்த உறுப்புகளால் நடந்து அல்லாஹ் சிறிய முழு பாவத்தையும் மன்னிக்கிறார். சகோதரர்களே, உது எடுத்து விட்டாரா? அதுக்கு பின்னால திர்மிதி ஷரீஃபுடைய ஹதீஸ், ஒரு நிமிஷம் போகாத துஆ, வானத்தின் பக்கம் தலையை உயர்த்துகிறார். அவரு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்ன இந்த சின்ன துஆ சகோதரர்களே இஸ்லாம்ல யாருக்கு பாடம் கிடையாது. சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த துஆவை யார் ஓதி அந்த துஆவை அல்லாஹ் கபூல் செய்து விட்டான் என்றால் அவனுடைய முழு பாவத்தையும் அல்லாஹ் மன்னித்து நரகத்தை அவனை மீது ஹராமாக்கி விடுகிறான், சுவர்க்கத்தை அல்லாஹ் அவனை மீது கட்டாயப்படுத்துகிறான். திர்மிதி ஷரீஃபுடைய அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத், சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த மனிதன் சுவர்க்கத்துடைய எட்டு வாயிலுக்கு முன்னால் நிப்பாட்டி வைக்கப்பட்டு அந்த சுவர்க்கத்துடைய எட்டு வாயிலும் அழைக்கும், என்னுடைய வாயாலால சுவர்க்கம் நுழையுங்க. அந்த நேரத்துல ஒரு மலக்கு செல்வாரு, உங்களுக்கு எந்த வாயிலால சுவர்க்கம் நுழைய விருப்பமாதான் நுழையுங்க. சகோதரர்களே, தியாகிகளே, அவர் செய்த அமல் என்ன? அவர் செய்த அமல் வுதுவுக்கு பின்னால் ஓதின ஒரு நிமிஷம் செலவழியாத துஆ. அதுவும் யாருக்கும் பாடம் இல்லையும் கிடையாது. அதை சொல்லித்தான் நாங்கள் கலிமாவுடைய ஷஹாதத்தை சொல்லித்தான் முஸ்லிமாக. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய துஆ அதுக்கு சிறப்பு வேற. நான் சொன்னது இந்த வார்த்தைக்கு மாத்திரம். சகோதரர்களே, தியாகிகளே, ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அடியான பரிசுத்தப்படுத்துவதற்கு, காலத்துடைய நேரத்துடைய பொறுமதியை அடியான் விளங்குவதற்கு சத்தியத்தை பண்ணி தெளிவுபடுத்தி இபாதத்தை அல்லாஹ் எங்களுக்கு பாக்கியமாக தந்திருக்கிறார். சகோதரர்களே, தியாகிகளே, வுது எடுத்தோமா, துஆ செஞ்சோமா, மஸ்ஜிதின் பக்கம் நடந்து வருகிறோமா? எங்களோட ஒவ்வொரு எட்டுக்கும் புகாரி ஷரீஃபுடைய ரிவாயத், ஒரு பாவம் மன்னிக்கப்படுது, ஒரு நன்மை எழுதப்படுது, சுவர்க்கத்தில் ஒரு தரஜா கூட்டப்படுது.
ஒவ்வொரு எட்டுக்கும் அவ்வாறு. அதற்கு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இந்த ரிவாயத்தை, இந்த ஹதீஸை நபி அவர்கள் சொன்னது மாத்திரம்தான். குன்னா நுகாரிபுல் குதா, சஹாபாக்களாகிய நாங்க எப்படி மஸ்ஜிதுக்கு நடந்து வருவோம் என்றா, சின்ன குழந்தைகள் நடந்து வருவதை போல, தவழுவதை போல, சிறு பிள்ளைகள் நடந்து வருவதை போல எங்களுடைய எட்டுக்களை கிட்ட வைத்து வைத்து நாங்க மஸ்ஜிதுக்கு நடந்து வருவோம். ஏன்? ஒரு பாவம் மன்னிக்கப்படுது, ஒரு நன்மை எழுதப்படுது, சுவர்க்கத்தில் ஒரு தர்ஜா கூட்டப்படுது ஒவ்வொரு ஒவ்வொரு எட்டுக்கு. சகோதரர்களே, மஸ்ஜிதை வாரார், மஸ்ஜிதில் முன்னுக்கு இருக்கக்கூடியவர்களுக்கு சலாம் செல்கிறார், பாவ மன்னிப்பு. துஆ ஓதுகிறார், மஸ்ஜிதுக்குள்ள நுழைகிறார், பாவ மன்னிப்பு. நபி அவர்களின் மீது ஸலவாத் செல்கிறார், பாவ மன்னிப்பு. மஸ்ஜிதுக்குள்ள வந்து தொழுகையை எதிர்பார்த்து நிற்கிறார், பாவ மன்னிப்பு. சகோதரர்களே, ஒருவர் கடமையான தொழுகையை மட்டும் நிறைவேற்றுகிறார். முஸ்லிம் ஷரீஃபுடைய ரிவாயத், நபி அவங்க கேட்டாங்க சஹாபாக்கள், ஒரு மனிதருடைய வீட்டுக்கு முன்னாலே ஒரு நதி ஓடுது, அதுல ஒரு நாளைக்கு ஒரு மனிதர் ஐந்து தடவை குளிக்கிறார். அவருடைய மேனில் ஏதாவது அசுத்தம் அழுக்க அழுக்கு இருக்குமான்னு கேட்டார். சஹாபாக்கள் சொன்னாங்க, யார சொல்லுவா, ஒரு நாளைக்கு ஐந்து தடவை குளித்தா அவருடைய மேனில எந்த ஒரு அழுக்கு அசுத்த தூசி கூட இருக்கா? சொன்னாங்க நபி அவர்கள், மித்ல ذلك அஸ்ஸலவாத்துல் கம்சி முகஃபிராத்துன் பைனஹுன்ன. எப்படி ஒரு நாளைக்கு ஐந்து தடவை குளித்தா உடம்புல எந்த ஒரு அசுத்தமும் இருக்காதோ, ஒரு அடியான் அல்லாஹ் கடமையாக்கின ஐந்து நேர தொழுகையை நிறைவேற்றுவார் என்றால் அவனுடைய முழு பாவத்தையும் அல்லாஹ் அழித்து விடுவான், பரிசுத்தப்படுத்துவான்.